Hello friends, welcome to study with Aish. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது 11th standard பொருளாதாரத்தில் இருக்கிற ஊரக பொருளாதாரம் இந்த பாடத்திலிருந்து கொஷின்ஸ் வந்து பார்த்துடலாம். பொருளாதார கொள்கைகளை பயன்படுத்தி ஊரக பகுதிகளை வளர்ச்சியடைய செய்வதை குறிக்கும் சொல் எது? ஆன்சர் ஊரக பொருளாதாரம். ஊரக பொருளாதாரம் எதை சார்ந்துள்ளது? ஆன்சர் இயற்கையையும் வேளாண்மையையும். அடுத்த கொஸ்டின், 2011-12ஆம் ஆண்டின் மதிப்பீட்டின்படி ஊரக பகுதிகளில் ஏழையாகவும் வறுமை கோட்டிற்கு கீழும் வாழும் மக்களின் எண்ணிக்கை சுமார் டேஸ் கோடியாகும். ஆன்சர் 22 கோடி. ஓர் இந்திய உழவன் கடனிலேயே பிறந்து கடனிலேயே வாழ்ந்து கடனிலேயே இறந்து அவன் சந்ததிக்கும் கடனையே விட்டுச் செல்கிறான் என்பது யாருடைய கூற்று? Answer sir Malcolm Darling. ஒரு புறம் கிராமங்கள் காலியாகவும் மறுபுறம் நகரங்கள் நெரிசலாகவும் உள்ளன. இது எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆன்சர் இரட்டை நஞ்சாக்கல். சிறியது அழகு என்ற நூலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் சுமாசர். புறா என்ற திட்டத்தை அறிமுகப்படுத்தியவர் யார்? ஆன்சர் அப்துல் கலாம். மனித மேம்பாட்டு குறியீடு என்ன? ஆன்சர் HDI. ஊரக பகுதிகளில் தகுதியற்ற மற்றும் செயல்படாத நபர்கள் தலைமை பொறுப்பை வகிப்பது டேஸ் சார்ந்த பிரச்சனையாகும். ஆன்சர் தலைமை சார்ந்த பிரச்சனை. மகளிர் வல்லமை குறியீடு என்ன? ஆன்சர் WEI. கிராமங்களில் காணப்படும் வறுமை டேஸ் எனலாம். ஆன்சர் ஊரக வறுமை. உலக ஏழை மக்கள் தொகையில் டேஸ் மக்கள் இந்தியாவில் உள்ளனர். ஆன்சர் 22% மக்கள். பாலின வேறுபாடு குறியீடு என்ன? ஆன்சர் GDI. Mudra வங்கி தொடங்கப்பட்ட ஆண்டு எது? ஆன்சர் ஏப்ரல் 8, 2015. இந்தியாவின் ஊரக கடனுக்கு காரணமாக கருதப்படுவது எது? ஆன்சர் ஏழ்மை. குறிப்பிட்ட காலத்திற்கு மட்டும் வேலைவாய்ப்பு பெறுவதை எப்படி கருதலாம்? ஆன்சர் பருவகால வேலைவாய்ப்பு. நபார்ட் வங்கியின் கணக்கீட்டின்படி டேஸ் மில்லியன் சுய உதவி குழுக்கள் இந்தியாவில் உள்ளன. ஆன்சர் 2.2 மில்லியன்கள். ஊரக பொருளாதாரத்தில் வேளாண்மை பிரச்சனைக்கு தொடர்புடையதாக கருதப்படுவது எது? ஆன்சர் சிறிய அளவு நில உடைமை. மறைந்திருக்கும் வேலையின்மைக்கு மற்றொரு பெயர் என்ன? ஆன்சர் மறைமுக வேலையின்மை. ஊரக தொழிற்சாலைக்கான உதாரணம் தருக. ஆன்சர் பாய் தயாரிக்கும் தொழில். தேசிய ஊரக நல அமைப்பு தொடங்கப்பட்ட ஆண்டு? ஆன்சர் 12 ஏப்ரல் 2005. இந்தியாவில் உள்ள ஊரக குடும்பங்களில் கடனாளிகளின் பங்கு எவ்வளவு? ஆன்சர் 4இல் 3 பங்கு. ஊரக சாலையின் பயன்பாடாக கருதப்படுவது எது? ஆன்சர் மேற்கண்ட இரண்டும், அதாவது ஊரக வளர்ச்சி, வேலைவாய்ப்பு. ஊரக பகுதிகளுக்கு மின் அனுப்புகையில் ஏற்படும் இழப்பீட்டின் சதவீதம் என்ன? ஆன்சர் 25%. மக்கள் வேலை செய்ய விருப்பமும் தகுதியும் இருந்து வேலை இல்லாத சூழ்நிலை எவ்வாறு அழைக்கப்படும்? ஆன்சர் வேலை இன்மை. தேவைக்கு அதிகமாக வேலையில் ஈடுபடும் மக்களின் நிலைமை என்ன? ஆன்சர் மறைமுக வேலையின்மை. மெட்ராஸ் பல்கலைக்கழகத்தின் முதல் பொருளாதார பேராசிரியர் யார்? ஆன்சர் கில்பர்ட் ஸ்லேட்டர். சில தென்னிந்திய கிராமங்கள் என்ற புத்தகம் வெளியிடப்பட்ட ஆண்டு எது? ஆன்சர் 1918. குறு கடன்களை குறிக்கும் சொல் எது? ஆன்சர் குறுநிதி. வேலையில்லா மக்களை எளிதாக காண முடிதல் எவ்வாறு அழைக்கப்படும்? ஆன்சர் வெளிப்படையான வேலையின்மை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா, யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். study with Aish சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.